பெருமாளோட முகம் யாருக்கு தெரியும்? நமோ நாராயண கோவிந்தா, ஏழு குண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு நம்மளுடைய நாவார உள்ளத்துலையும் உடல்லையும் நாம நினைச்சு நினைச்சு துதிபாடுற அந்த ஐயன், அந்த அந்த ஏழு குண்டலங்களையும் அடக்கி ஆள்ற அந்த பெருமாளோட முகம் யாருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் தெரியும், அவரே உலகம்னு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் ஒரு உண்மையான நிகழ்வு மூலம் அந்த பெருமாள் எப்படி அவருக்கு காட்சி கொடுத்தாரு, அவர்கிட்ட இருந்த அந்த எதிர்மறை அந்த எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எதிர்மறை சக்திகளையும் அனைத்தையும் நீக்கி அவரை எப்படி காத்து கொடுத்தாரு அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பதிவுல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காருங்க, நியாயமான வழியில, எப்படி சொல்றது அப்படின்னா உண்மையான வழியில சத்தியமான வழியில இருக்கிற ஒரு சாமியாடி. அந்த சாமியாடி தன்னுடைய தெய்வத்தை மலவோட நம்பி நிக்கிற சாமியாடி. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவரு எல்லாமே என் தெய்வம் தானப்பா, என் தெய்வத்தை மீறி எனக்கு யாரும் தெரியாது, யாரு என்ன சொன்னாலும் என் சாமி என்னைய காத்து நிற்கும், அது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு அவர் வணங்குற சாமி அந்த பெருமாளோட அம்சம். அப்ப என்ன பண்றாரு, இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகள், அவரை நோக்கி வரும் சூழ்ச்சிகளையும் அவரை நோக்கி வரும் தீவினைகளையும் அவரை நோக்கி வரும் அனைத்து பிரச்சனைகளையும் அவருக்குள்ளேயே தாங்கிக்கிறாரு, சகிச்சுக்கிறாரு. அப்ப என்ன ஆகுது, ஒரு சில நேரங்கள் தனக்கு நடக்கிற இவ்வளவு இந்த உலகத்துல இவ்வளவு வெளிப்படையாக உண்மையாக நீதியாக எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற நமக்கே இப்படி ஒரு நிலையா அப்படிங்கிற மாதிரி அவர் உறங்கும் போது கூட அவர் அறியாமையே அவருடைய கண்ணீர் தாரதாரையா விழுகுது. அவ என்ன பண்றாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்லையா, என்னுடைய சாமி என்னுடைய தெய்வம் என்னை காக்கும் என்னை பாதுகாக்கும் அப்படிங்கிற அந்த நிலை மட்டும் மாறவே இல்லை. எத்தனையோ பேரு இல்ல நீங்க அதை செய்யுங்க எதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இல்ல எனக்கு அது போன்ற குறுக்கு வழிகள்ல சிந்திக்க தெரியாது, செயல்பட தெரியாது, நான் வணங்கும் என்னுடைய பெருமாள் அவன் வந்தால் போதும், அவன் என்னை காத்து நின்றால் போதுங்கிற ஒரு மன ஒரு நம்பிக்கையோட இருக்காருங்க, நம்பிக்கையோடு இருக்காரு. அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடம் கூட அவருக்கு ரொம்ப ஒரு சில வேதனைகளான ஒரு நிகழ்வுகள் நடக்கும் போது கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் மேல வச்சிருக்க அந்த சாமி மேல வச்சிருக்க நம்பிக்கையை விடாம இருக்காரு. அப்ப என்ன அது, ஒரு சில பெரும் பிரச்சனைகள், ஒரு சில ஏவல், ஒரு சில செய்வினைகள், ஒரு சில பார்வை திருஷ்டிகள்னு அவர் ரொம்ப சூழுது, ரொம்ப சூழுது. அப்ப அவர் ரொம்ப முடக்குது. அப்ப என்ன பண்றாரு, பரவாயில்ல, நம்ம இவ்வளவு நமக்கு இவ்வளவு காயங்கள் ஏற்படுதே, அப்ப நமக்கே இவ்வளவு காயங்கள் ஏற்படுது அப்படின்னா நம்ம மேல வர்ற சாமிக்கு என்னென்ன நடக்குமோ அப்படின்னு அவர் படுற கஷ்டத்தை கூட மறந்து அவர் மேல வர்ற சாமியோட நிலையை அந்த இடத்துல யோசிக்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அப்ப ஒரு அதிசயம், இது மாதிரி அதிசயம். அதாவதுங்க, தெய்வம் இருக்கு, தெய்வம் உண்மையா நம்மை காக்கும், தெய்வம்தான் உலகம்னு இருக்கிற மக்களுக்கு இது போன்ற ஒரு பதிவுகள் ஆறாத காயங்களுக்கும் இது மருந்தா அமையும்ங்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். அப்ப என்ன பண்றாரு, அவர் மேல வர்ற சாமி அந்த பெருமாளோட அம்சம் மாறி பெருமாளே அவருக்கு அந்த இடத்துல காட்சி கொடுக்கிறாரு. எப்படி காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னா, ஒரு நாள் இரவுல அவர் தூங்கும் போது, டேய் எப்படி அசரீரி வாக்கு, எப்படி எப்படின்னா, அந்த அந்த வைகுண்ட அந்த பெருமாள் வந்து அந்த சயனிச்சு படுத்திருப்பாரு பாத்தீங்களா? எப்படி அந்த இப்ப ஸ்ரீரங்கத்துல போனீங்கன்னா அவர் உள்ள அந்த பெருமாள் எப்படி சயனிச்சு படுத்திருக்காரு, அந்த அரங்கநாதன் ஐயா, அந்த ஏழு குண்டல வாடை அந்த சயனிச்சு படுத்திருக்காருல, அதே மாதிரியான ஒரு உருவத்தை அந்த சயனிச்சு படுத்த அந்த ஒரு முகத்தை மட்டுமே ஏழ்மை, அதாவது எளிமையாக, எப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, அவருடைய முகம் மட்டும் அந்த இடத்துல அவருக்கு கனவுல தெரிஞ்சு அந்த அந்த முகத்துல இருந்து ஒரு அசரீரி வாக்கு. எப்படி அப்படின்னா, நீ ஏன் கலங்குற, எங்க இருந்தாலும் என்னுடைய எல்லைக்கு வந்து என்னுடைய முகத்தை நீ பாரு, உனக்கு இருக்கிற அனைத்து தடைகளையும் நான் உடைத்து எறிவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு. இப்ப அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கனவுல அது தெரிஞ்ச அந்த அசரீரி வாக்கு அவருக்கு கேட்ட உடனே அந்த இரவுல எழுந்து உட்கார்ந்த உடனே அவருக்கு உடம்பு ஜும்மு ஜும்மு ஜும்முன்னு புல்லரிக்க ஆரம்பிக்குது. அப்ப அவருக்கு தெரியல, புரியல, என்னடா பெருமாள் இவ்வளவு அழகா சயனிச்சு நமக்கு இந்த ஒரு உருவத்தை, அந்த காட்சியை, அற்புதமான காட்சியை நமக்கு கொடுத்திருக்காரே, நம்ம இவ்வளவு வேதனைகள்ல நாம சிக்கி தவிக்கும் போது இந்த உருவம் நமக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு என்ன பண்றாரு, புரியல. அந்த கணம் கூட இரண்டு கையை எடுத்து அப்படியே மேல கை தூக்கி அவரை பரிபூரணமா வணங்கிட்டு தூங்க போறாரு. மறுநாள் காலையில எப்படி சொல்லுது அப்படின்னா, அவர் மறந்துட்டாரு. அசரீர் வாக்கு என்ன, நீ என்னைய வந்து நீ என்னுடைய முகத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த அசரீரி அந்த வாக்கு அவர் காலையில மறந்துட்டாரு. சாமி உருவம் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, சாமியோட பார்வை நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் விட்டாரு. ஆனா அந்த நேரத்துல அந்த தெய்வம் அவரை விடலை, அவர் அந்த எல்லைக்கு வர வைக்குது, அவருடைய முகத்தை பார்க்க அவருக்கு வர வைக்குது. அப்ப அதை சுத்தி அதனுடைய சிந்தனைகளையும் அதனுடைய அந்த உத்திகளையும் அவருக்கு சொல்லி அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் அந்த இடத்துல காலையில எழும்புது. அப்ப அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, நாம போய் சிவாலயம் போவோம், இது மாதிரி சிவாலயம் போய் நம்ம போய் சிவனை பார்த்து நம்ம வணங்கிட்டு வருவோம்னு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது அதுல ஒரு சின்ன குழந்தை எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஆண் குழந்தை, நம்ம சிவாலயம் போகும்போது அந்த ஐயா அந்த சிவனை பார்க்க போற வழியிலேயே அங்க பெருமாளும் இருப்பாரு, சயனிச்ச கோலத்துல இருப்பார்ல, நம்ம பெருமாளையும் நம்ம பார்க்க போறோமா அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு குழந்தை அந்த இடத்துல சொன்ன உடனே அவர் கனவுல தெரிஞ்ச அந்த முகமும் அதே சமயம் அந்த கனவுல தெரிஞ்ச அந்த அசரீரி வாக்கும் அவருக்கு அந்த இடத்துல உதயமாகுது. ஐயா, நீ இதுக்குத்தான் நீ நைட்டு இரவுல எனக்கு தெரிஞ்சையா, உன்னுடைய முகத்தை பார்க்க வரவா அப்படிங்கிறதுன்னு அவருக்கு சரியா அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி நாம முதல்ல அந்த சிவா அந்த அவரை நம்ம வணங்குறப்போ அது போற வழியில இருக்க நம்ம அந்த பெருமாளையும் நம்ம வணங்கிட்டு போவோம்னு சந்தோஷமா மகிழ்ச்சியா நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, நம்மளுடைய பிரச்சனைகளை இவ்வளவு காலம் கஷ்டத்துக்கு நமக்கு பலன் கிடைச்சிருச்சு, நம்ம ஐயா ஒரு பெருமாள் நம்மளை காத்து கொடுத்துருவாருங்கிற நம்பிக்கையோட போறாங்க, இந்த கோவிலுக்கு போறாங்க. அந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, சிவப்பு கம்பளம் விரித்து அங்க அவருடைய அந்த எப்படி சொல்றது அப்படின்னா அந்த தேரோட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அவரை தூக்கி வருவாங்கல்ல, அது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. அதே சமயம் அவர் உள்ள போய் அவருக்கு கொஞ்சம் எளிமையான ஏழ்மையானவரா இருக்கிறத கூட அந்த இலவச தரிசனம் மாதிரி அவர் உள்ள போய் அங்க இருக்கிற அந்த பெருமாளோட அந்த சயனிச்சு படுத்த அந்த உருவம் எப்படி அவருக்கு கனவுல தெரிஞ்சிச்சோ அதே மாதிரி முகத்தை அந்த இடத்துல அவர் அந்த இடத்துல காட்சி அந்த தெய்வத்தை பார்க்கிறார். கண்ணீர் தாரதாரையாக எவ்வளவு காயங்கள் இருந்தாலும் அவ்வளவு காயங்கள் மாறுற மாதிரி அவர் அந்த இடத்துல உணர்றார். கூட்ட நெரிசல்னால ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெண்டு கணம் பார்த்துட்டு அவரை தள்ளி விட்டுறாங்க. அப்ப அவரு ஐயா சரி போதும், ஒரு கணமாவது அவரை பார்த்துட்டேன், முகத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு அவரை தள்ளி விடனே அவர் மறுபடியும் வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது அந்த இடத்துல அங்க ஒரு காவலர் என்ன பண்றாரு, ஐயா நீங்க நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, வெளியில இருந்து உள்ள ஆள் வர்றாங்க, அவங்க போகட்டும், அதுக்கப்புறம் நீங்க போங்க அப்படின்னு அந்த காவலர் அவரை தடுத்துடுறாரு. அவர் தடுத்தகனா அந்த இடத்துல அவர் நிக்கிற இடத்துக்கும் அங்க நேரா அந்த தலைவாசலுக்கு நேரா அவர் அந்த பெருமாளோட அந்த சைனிச்சு அந்த உருவம் அங்க நின்று அந்த மேல எரியிற அந்த ஒரு விளக்கு திரியில அந்த விளக்குக்கும் அவருடைய முகத்தையும் கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப அழகா அந்த முகத்தை அவருக்கு அந்த இடத்துல பார்க்க வைக்கிறது. யாரு? பெருமாள். சாதாரணமா நடந்துருமாங்க? தெய்வம் நான் உன்னை அழைச்சேன், நீ என் முகத்தை பாரு, இன்னும் நல்லா பாரு, உன்கிட்ட இருக்கிற எதிர்வினை ஆற்றலை, உன்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்களை, உன்னை நோக்கி இருக்கிற தீவினைகளை, பிள்ளையா செய்வினையா ஏவலா அச்சாட்டமா அசலாட்டமா உன்னை சுற்றி இருக்கும் அனைத்தையும் என்னுடைய முகத்தை நீ பார்க்கும் போது அதை நான் உடைத்து எறிகிறேன். உன்னுடைய வாழ்வு சிறக்கும், நீ ஒரு புது மனிதனாக, நீ என்னை மலவோல நம்புன நம்பிக்கைய நீ இனியும் உனக்குள்ள நான் அதிகமாக்குவேங்கிற மாதிரியான அந்த தரிசனம் இருக்குல்ல, அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா உண்மையான நேர்மையான சத்தியமான மக்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
அருமையான நிகழ்வுங்க. இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்ள தான் இன்னைக்கு ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.